வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். விஜய் டேபிளுக்கு வந்த செங்கோட்டையன் எடுத்த சர்வே ரிப்போர்ட்டா? 80 தொகுதியில் தவெக முன்னிலை, சரியான கூட்டணி அமைந்தால் ஆட்சி நிச்சயமா? வாங்க வீடியோவை மூலியமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அதாவது அந்த வகையில் பார்த்தால் திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ள விளையாட்டில் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அதுக்கு எதிர்புறம் தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி புதிதாக களம் அரசியலில் களமிறங்கியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம்தான் தொடங்கப்பட்ட குறுகிய காலத்திலே கட்சியை தேர்தல் களத்தில் அதாவது முன்னிறுத்தற்கான வியூகமெல்லாம் மற்றும் அதிரடி திட்டங்களை எல்லாம் வகுப்பதாக தீவிரம் காட்டி வருகிறதாம். அந்த வகையில் பார்த்தால் கண்டிப்பாக கட்சியின் தலைவர் விஜயின் ஒப்புதலுக்காகவே அண்மையில் இருந்த முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன் அவர்கள் தலைமையிலான குழுதான் சில முக்கிய ஆலோசனைகள் மற்றும் கள நிலவர அறிவிக்கையெல்லாம் சமர்ப்பித்துள்ளதாம். இந்த ஆய்வறிக்கையில் தவெகவின் தற்போதைய பலம் என்பது தேர்தலிலே வெற்றி பெற தேவையான அனைத்து வியூகம் மற்றும் கட்சியின் அடுத்த கட்ட செயல்பாடு குறித்த விரிவான திட்டங்கள் எல்லாம் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறதா. அதாவது செங்கோட்டையன் அவர்கள் விஜய்க்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்து, அதாவது செங்கோட்டையன் குழு விஜய்க்காகவே எடுத்த இந்த ஒரு பிரத்யேக சர்வே ரிப்போர்ட் என்பது கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் நம்பிக்கையும் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதுமே உள்ள தொகுதிகளில் நடத்தப்பட்ட இந்த விரிவான ஆய்வில் எந்த விதமான கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் தொடங்கிய நிலையிலேதான் சுமார் 80 சட்டமன்ற தொகுதியில் கண்டிப்பாக தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு வலுவான முன்னிலை இருப்பதாக கண்டறியப்பட்டதா. இந்த தொகுதிகள் என்னவென்றால் தவெகவில் இளைஞர்களின் ஆதரவு, விஜயின் தனிப்பட்ட செல்வாக்கு மற்றும் திமுக அதிமுக மீதான அதிருப்தி ஆகியவை முக்கிய பங்காற்றுவதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதனால்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஒரு சரியான கூட்டணியை அமைக்கும் பட்சத்தில் தவெக ஒரு நிச்சயம் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் என்ற நம்பிக்கை விஜய் தரப்பிலிருந்து அளித்துள்ளதா. இந்த நிலையில்தான் விஜயின் பிரச்சார வியூகம் என்பது குறித்த செங்கோட்டையன் குழு முக்கியமான ஆலோசனை வழங்கியுள்ளதாம். தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்து மக்கள் கூட்டம் தானாகவே திரளும் என்பதால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரே ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் மட்டும் விஜய் நேரடியாக பேச வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டதாம். இதன் மூலம்தான் விஜயின் நேரத்தை ஆற்றலையும் வீணடிக்காமல் குறுகிய கால அவகாசத்தில் அதிகபட்ச தாக்கத்தை எல்லாம் மக்களிடையே ஏற்படுத்த முடியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் திட்டமிட்டதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அது மட்டுமின்றி அடுத்த 6 மாதங்களாகவே மாஸ் திட்டம் ஒன்றை செங்கோட்டையன் குழு தயாரித்து விஜயின் ஒப்புதலை பெற்றுள்ளதாம். இந்த திட்டத்தின்படிதான் கட்சி நிர்வாகிகள் கட்டமைப்பு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, மக்கள் தொடர்பு பிரிவு மற்றும் களப்பணி பிரிவுகள் எல்லாம் கண்டிப்பாக ஒரு பம்பரமாக சுழலும் நிலைதான் பார்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது இந்த வியூகம் மற்றும் சர்வே முடிவுகள் காரணமாக தமிழக அரசியல் கட்சியிலே அனைத்து ஆச்சரியத்தையும் ஆழ்த்துள்ளதாம். வெறும் திரைப்பட நடிகர் என்ற அடையாளத்தை மட்டுமே கொண்டு புதிதாக களமிறங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் அரசியல் தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் மக்களிடம் ஏற்படுத்தும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறதா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.